வணக்கம் நண்பர்களே, இன்று தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் ஆரம்பமாகிறது. ரூபாய் 9000 கோடி முதலீட்டுடன் உலக பிரீமியம் கார் ரேஞ்ச் ரோவர் இவாக் இங்குதான் தயாரிக்கப் போகிறது. ஆனால் இந்த ப்ளாண்ட் மட்டும் ஒரு தொழிற்சாலை தான் அல்ல, இது இந்தியாவின் Automobile துறைக்கு எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வரப் போகிறது தெரியுமா? 5000 வேலை வாய்ப்புகள், கட்டிங் எட்ஜ் தொழில்நுட்பம் மற்றும் இந்தியாவில் முதல் முறையாக நடைபெறும் JLR உற்பத்தி. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தால்தான் நீங்கள் உண்மையான செய்தி என்னவோ புரிந்து கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது Makkal Arivu யூடியூப் சேனல். இந்த சேனலில் டெய்லியும் நம்ம government jobs, schemes, real updates, எந்த ஃபேக் இன்ஃபார்ம் இல்லாமல் கிளியராக சொல்லுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நம்ம இந்த வீடியோவில் Tata Motors மற்றும் JLR லேண்ட் ரோவரை பற்றி விரிவாக நம்ம பார்க்கலாம். நான் உங்களுக்கு தெளிவாக பார்ட் வைஸாக எக்ஸ்பிளைன், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்ட் நம்பர் 1, Tata Motors மற்றும் JLR Land Rover JLR பற்றி விரிவான அறிமுகம். Tata Motors இந்தியாவின் பெருமை. 1945ஆம் ஆண்டு துவங்கிய Tata Motors இந்தியாவின் மிகப்பெரிய வாகன தயாரிப்பாளர்களுள் ஒன்று. இது லாரிகள், பஸ்கள், கார்கள் மற்றும் ட்ரக் போன்ற பல்வேறு வாகன வகைகளை உருவாக்குகிறது. Tata Motors இந்தியாவில் மட்டுமல்ல, உலகளவில் ஏராளமான சந்தைகளில் தனது வாகனங்களை விற்பனை செய்கிறது. Make in India இயக்கத்தின் முன்னணி நிறுவனமாக விளங்குகிறது. இந்தியா மட்டுமின்றி ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பிய சந்தைகளிலும் ஆற்றல் வாய்ந்த நிறுவனம். JLR Land Rover உலகின் பிரீமிய வாகன பிராண்ட். JLR Land Rover பிரிட்டனில் நிறுவப்பட்ட உலக புகழ்பெற்ற பிரீமியம் வாகன உற்பத்தியாளர். ரேஞ்ச் ரோவர், லேண்ட் ரோவர் போன்ற பிரபலமான மற்றும் விலை உயர்ந்த SUV வாகனங்களை தயாரிக்கும் நிறுவனம். JLR வாகனங்கள் உலகம் முழுவதும் வாடிக்கையாளர்களிடையே ஆடம்பரத்தையும் நம்பிக்கையும் பெற்றிருக்கின்றன. இவர்கள் தயாரிக்கும் வாகனங்கள் நவீன தொழில்நுட்பம், உயர்ந்த பாதுகாப்பு மற்றும் வலுவான இயந்திரங்களை கொண்டுள்ளன. JLR வாகனங்கள் ஏராளமான சந்தைகளில், குறிப்பாக ஐரோப்பா, அமெரிக்கா, சீனா மற்றும் ஆசிய நாடுகளில் பெரிய விருப்பம் பெற்றுள்ளன. Tata Motors மற்றும் JLR கூட்டிணைவு. 2019ஆம் ஆண்டில் Tata Motors 92,000 கோடி முதலீடுடன் JLR வாங்கிய இந்தியாவின் ஆட்டோ துறையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த கைப்பற்றல் இந்தியா மற்றும் உலக Automobile சந்தைகளில் Tata Motors நிலையை உயர்த்தியது. ஒருங்கிணைவு மூலம் இந்தியாவில் பிரீமியம் வாகன உற்பத்தி தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஊக்கமளிக்கப்பட்டது. JLR நிறுவனத்தின் தொழில்நுட்பம், R&D மற்றும் உலகளாவிய விற்பனை நெட்வொர்க் ஆகியவற்றை Tata Motors பெற்றது. இது இந்தியாவில் நவீன வாகன உற்பத்தி தொழிற்சாலை மற்றும் தொழில்நுட்ப மேம்பாட்டிற்கு அடித்தளம் அமைத்தது. தொழில்நுட்ப பரிமாற்றமும் வளர்ச்சியும். Tata Motors JLRஇன் மேம்பட்ட தொழில்நுட்பங்களை இந்தியாவில் உற்பத்திக்கு கொண்டு வந்துள்ளது. JLR வாகனங்களுக்கு தேவையான கட்டிங் எட்ஜ் இயந்திரங்கள், பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் கட்டுமான தொழில்நுட்பங்கள் தற்போது இந்தியாவில் இருந்து வருவதால் தொழில்நுட்பம் முன்னேறுகிறது.
இத்தகைய தொழில்நுட்ப பரிமாற்றங்கள் புதிய தொழிலாளர்களுக்கு திறன் மேம்பாட்டு வாய்ப்புகளை உருவாக்குகின்றன. இந்த இணைப்பு மூலம் இந்தியா முழுவதும் EV, electric vehicle மற்றும் ஹைபிரிட் வாகன உற்பத்தி துறையில் முன்னேற்றம் எதிர்பார்க்கப்படுகிறது. உலகளாவிய சந்தை மற்றும் இந்தியாவின் பங்கு. JLR உலகத்தின் முக்கியமான பிரீமியம் வாகன உற்பத்தியாளர்களுள் ஒன்றாக உள்ளது. இந்த இணைவு மூலம் இந்தியா JLR உலகளாவிய உற்பத்தி சந்தையில் அங்கீகாரம் பெற்றது. இந்தியா தயாரிக்கும் வாகனங்கள் உலகின் பல பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும். இது இந்தியாவின் Make in India திட்டத்திற்கும் தேசிய பொருளாதார வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய உதவியாகும். இந்தியா புதிய தொழிற்சாலை மற்றும் தொழில்நுட்ப மேம்பாட்டுடன் உலகளாவிய வாகன உற்பத்தி மையமாக திகழத் தொடங்கியுள்ளது. நம்ம பார்க்க போகிற அடுத்த டாபிக் நம்பர் 2, தமிழ்நாட்டில் புதிய பிளான்டின் அறிமுகம் மற்றும் முதலீடு விவரங்கள். பிளான்டின் இருப்பிடமும் காரணமும். இந்த புதிய Tata Motors JLR Jaguar Land Rover plant தமிழ்நாட்டின் ராணிப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது. ராணிப்பேட் என்பது சென்னை, வேலூர், அம்பத்தூர் போன்ற தொழிற்சாலை வளமான பெரிய பகுதிகளுக்கு நெருக்கமான இடமாகவும் அடையாள தொழில்துறைக்கான சூழலாகவும் மதிப்பிடப்படுகிறது. தமிழக அரசு மற்றும் மத்திய அரசின் தொழில் கொள்கைகளை காரணமாக பிளான்ட் இங்கே அமைக்கப்பட்டதால் தொழில் வளர்ச்சிக்கு உதவும் சூழல் கிடைத்துள்ளது. முதலீட்டின் அளவும் பொருளாதார தாக்கமும். இந்த பிளான்ட் அமைக்க 9000 கோடி முன்னே முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது தமிழக வரலாற்றில் ஒரு பெரிய ஆட்டோ உற்பத்தி முதலீடாகும். 9000 கோடி முதலீடு என்பது ஒரு மிகப்பெரிய எண்தான். இந்த முதலீடு நாட்டிற்கும் மாநிலத்திற்கும் வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, நிதி வருவாய் ஆகியவற்றிற்கு பல நன்மைகளை தருகிறது. திறப்பு நிகழ்ச்சி மற்றும் முக்கிய அரசியல் தொழில் நிகழ்வுகள். பிளான்ட்டை தமிழக முதல்வர் MK Stalin அவர்கள் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். இதில் Tata Motors மற்றும் JLR உயரிய அதிகாரிகள் கலந்து கொண்டு புதிய ஃபேப்ரிகா பற்றி பேசினர். முதல்வரின் கலந்துரையாடல்கள் தமிழக தொழில்துறையின் வளர்ச்சிக்கு அதிக ஆதரவை காட்டியது. நிகழ்ச்சியில் தொழிலாளர் மற்றும் தொழில் முதலீட்டாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் நம்பர் 3, பிளான்ட்டின் உற்பத்தி திறன் மற்றும் தயாரிக்கப் போகும் வாகனங்கள். உற்பத்தி திறன், ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி. இந்த புதிய Tata Motors JLR plant ஒரு வருடத்தில் 2.5 லட்சம் முதல் 3 லட்சம் வாகனங்கள் வரை தயாரிக்கும் திறன் கொண்டது. இது ஒரு சாதாரண பிளான்ட் இல்லை. இது மாஸ் பிரஸ் பிரீமியம் உற்பத்தி செய்யக்கூடிய ஹை கெப்பாசிட்டி பிளான்ட். ஆரம்ப கட்டத்தில் உற்பத்தி மெதுவாக தொடங்கி பிறகு ஃபேஸ் ஃபேஸாக உற்பத்தி அளவு அதிகரிக்கப்படும். எதிர்காலத்தில் தேவைக்கேற்ற மாதிரி கெப்பாசிட்டி எக்ஸ்பேண்ட் பண்ணும் ஸ்ட்ரக்சரில் பிளான்ட் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தயாரிக்கப்படும் முதல் வாகனம். இந்த பிளான்ட்டில் முதலில் தயாரிக்கப்படுவது ரேஞ்ச் ரோவர் எவிக். இது உலகம் முழுக்க பிரபலமான பிரீமியம் SUV. இதுவரை இந்தியாவில் இந்த மாதிரி கார்கள் பெரும் இம்போர்ட் தான். இப்போது அது தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கே ஒரு பெரிய மாற்றம். Luxury car made in Tamil Nadu, இந்த ஒரு லைனே பெரிய விஷயம். எதிர்காலத்தில் தயாரிக்கப்பட உள்ள வாகனங்கள் இவோக் மட்டும் இல்லை, எதிர்காலத்தில் ஜாகுவார் மாடல்கள், லேண்ட் ரோவர் மாடல்கள், பிரீமியம் SUVகள் தயாரிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. அதேபோல் electric vehicles, EV, hybrid vehicles உற்பத்திக்கும் இந்த பிளான்ட் தயாராக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது இது ஃபியூச்சர் ரெடி பிளான்ட்.
தொழில்நுட்ப உற்பத்தி முறை. பிளான்ட்டில் robotics, automation systems, smart manufacturing technology பயன்படுத்தப்படுகிறது. Human plus machine combined production model. Quality control system மிக ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒவ்வொரு வாகனமும் உலக தரத்திலான குவாலிட்டி செக்குக்கு பிறகே வெளியே வரும். இந்தியாவுக்கு இதனால் கிடைக்கும் பலன்: உள்நாட்டு உற்பத்தி அதிகரிப்பதால் இம்போர்ட் டிபெண்டன்சி குறையும், காஸ்ட் கண்ட்ரோல் வரும், மேனுஃபேக்சரிங் பவர் இந்தியாவுக்கே வரும். இந்தியா பிரீமியம் கார் மேனுஃபேக்சரிங் கண்ட்ரியாக மாறும் பாதை இது. இந்தியா மார்க்கெட் இல்லை, India Manufacturing Hub என்ற ஐடென்டிட்டி உருவாகும். உலக சந்தை நோக்கம்: இந்த பிளான்ட்டில் தயாரிக்கப்படும் வாகனங்கள் இந்தியாவுக்குள் மட்டுமில்ல, உலக நாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் செய்யப்படும். தமிழ்நாடு குளோபல் Automobile எக்ஸ்போர்ட் ஹப்பாக மாறும் வாய்ப்பு. இதனால் foreign revenue, global brand value, Indian manufacturing respect எல்லாமே உயரும். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் நம்பர் 4, வேலை வாய்ப்புகள் மற்றும் பொருளாதார தாக்கம். நேரடி வேலை வாய்ப்புகள், டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட். இந்த Tata Motors JLR Plant மூலம் ஆயிரக்கணக்கான நேரடி வேலை வாய்ப்புகள் உருவாகும். Engineers, technicians, machine operators, quality control staff, IT and automation experts, management professionals என்று பல துறைகளில் வேலை கிடைக்கும். இது டெம்பரரி ஜாப்ஸ் இல்லை, லாங் டேர்ம் பெர்மனன்ட் எம்ப்ளாய்மெண்ட். மறைமுக வேலை வாய்ப்புகள், இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட். இந்த பிளான்ட் ஒரு ஃபேக்ட்ரி மட்டும் இல்லை, ஏதோ இதை சுற்றி உருவாக போகும் ecosystem. Part suppliers, spare parts manufacturing unit, transport and logistic companies, warehouse services, packaging industries, security services, catering and food supply, cleaning and maintenance services, இதையெல்லாம் சேர்ந்து பத்தாயிரக்கணக்கான மறைமுக வேலைவாய்ப்புகள் உருவாகும். ஒரு பிளான்ட் ஒரு எக்கனாமிக் சிட்டி. உள்ளூர் மக்களுக்கு கிடைக்கும் மாற்றம்: கிராமப்புற இளைஞர்களுக்கு skill based jobs, ITI, diploma, engineering படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு. மைக்ரேஷன் குறையும், வேலைக்காக ஊர் விட்டு போக வேண்டிய நிலை குறையும். உள்ளூரிலே வேலை ப்ளஸ் வருமானம் ப்ளஸ் வாழ்க்கை நிலை உயர்வு. சிறு தொழில்கள் வளர்ச்சி: tea shops, hotels, lodges, rental houses, transport services, auto services, small shops இதெல்லாம் வளரும். பிளான்ட் வருதுனாலே என்டையர் லோக்கல் எக்கனாமி பூஸ்ட் ஆகும். ஒரு ஃபேக்ட்ரி 1000 ஸ்மால் பிஸ்னஸ். தமிழ்நாடு பொருளாதாரம் தாக்கம், ஸ்டேட் எக்கனாமி இம்பேக்ட். மாநில வருமானம், ஸ்டேட் ரெவென்யூ அதிகரிக்கும். ஜிஎஸ்டி கலெக்ஷன் உயரும். எக்ஸ்போர்ட் இன்கம் அதிகரிக்கும். இண்டஸ்ட்ரியல் ஜிடிபி வளர்ச்சி. ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் கான்ஃபிடன்ஸ் உயரும். Tamil Nadu industrial investment safe state என்ற குளோபல் இமேஜ் உருவாகும். ஒரு பிளான்ட் என்பது ஒரு கட்டிடம் மட்டும் இல்லை, அது ஒரு பொருளாதார இயக்க இயந்திரம். இது வேலை மட்டும் இல்லை, வாழ்க்கை மாற்றம். இது சம்பளம் மட்டும் இல்லை, சமூக முன்னேற்றம். ஒரு ஃபேக்ட்ரி ஒரு தலைமுறையை மாற்றும். இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட், அதுதான் சோஷியல் டெவலப்மெண்ட். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் நம்பர் 5, தமிழ்நாட்டின்
எதிர்கால தொழில்துறை வளர்ச்சி மற்றும் உலகளாவிய முக்கியத்துவம். தமிழ்நாடு இனிமேல் மேனுஃபேக்சரிங் ஸ்டேட். தமிழ்நாடு இனிமேல் கன்சப்ஷன் ஸ்டேட் இல்லை, ப்ரொடக்ஷன் ஸ்டேட். இங்கே இனிமேல் ஃபேக்ட்ரிஸ் மட்டும் இல்லை, ஃபியூச்சர் இண்டஸ்ட்ரீஸும் உருவாக போகுது. Automobile, EV, electronics, aerospace, green energy எல்லாம் ஒரே மாநிலத்தில் வளர்ச்சி பெறும். குளோபல் இன்வெஸ்டர்ஸுக்கு சிக்னல். டாடா, JLR மாதிரி குளோபல் பிராண்ட்ஸ் முதலீடு பண்ணுறதுனால உலக முதலீட்டாளர்களுக்கு ஒரு clear message: Tamil Nadu is safe for investment, Tamil Nadu is stable for business, Tamil Nadu is future ready. இது டோமினோ எஃபெக்ட். ஒரு பெரிய நிறுவனம் வந்தால் இன்னொரு நிறுவனம் வரும், அதுக்கப்புறம் இன்னொரு இண்டஸ்ட்ரியல் செயின் ரியாக்ஷன். தமிழ்நாடு இப்போது global auto hub. Chennai already auto hub. Sriperumbudur, Oragadam, Hosur, Coimbatore belt இவையெல்லாம் சேர்ந்து சவுத் ஏஷியா Automobile கேபிட்டலாக தமிழ்நாடு மாறும் நிலை. டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர். குளோபல் பிராண்ட்ஸ் வரும்போது new technology, new manufacturing systems, new automation models, new training system, new industrial standards. Local work ஃபோர்ஸ்க்கு global exposure, global standard skill டெவலப்மெண்ட்டும் உருவாகும். இது ஒரு பிளான்ட் தொடக்கம் இல்லை, இது ஒரு காலத்தின் தொடக்கம். தமிழ்நாடு இனிமேல் ஒரு மாநிலம் மட்டும் இல்லை, ஒரு manufacturing brand. Industries build economy, economy build nation. இந்த முதலீடு ஒரு கட்டிடம் இல்லை, ஒரு எதிர்காலம். தமிழ்நாடு உலக வரைபடத்தில் இன்னொரு முறை போல்டாக மார்க் ஆகுது. Tata Motors அண்ட் JLR அறிமுகம். தமிழ்நாடு பிளான்ட் ப்ளஸ் முதலீடு, உற்பத்தி திறன் ப்ளஸ் வாகனங்கள், வேலைவாய்ப்புகள் மற்றும் பொருளாதாரம் கூடும். தமிழ்நாடு தான் அடுத்த ஃபியூச்சர் இண்டஸ்ட்ரியல் பவர்.
இது ஒரு செய்தி இல்லை, இது ஒரு மாற்றத்தின் தொடக்கம். இந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு தேவையா? லைக் பண்ணுங்கள். Makkal Arivu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எண்ணங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி.